அனைவருக்கும் வணக்கம். ஆண்டுதோறும் தை முதல் நாள் தமிழர் திருநாள், அறுவடை திருநாளாக பொங்கல் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. பொங்கல் திருவிழா, மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என இவ்விழாக்களின் தொடக்கமாக இருப்பது போகி பண்டிகை. ஏன் போகி பண்டிகை கொண்டாட வேண்டும்? மக்களின் பொதுவான கருத்து, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல்ல கால வகையினானே என்னும் நன்னூல் நூற்பாவை பலரும் மேற்கோள் காட்டுகின்றனர். தை திங்கள் முதல் நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடுகிறோம். அதற்கு முந்தைய மாதமான மார்கழி 30ஆம் தேதி, அதாவது மார்கழி மாதத்தின் இறுதி நாள் போகி பண்டிகை கொண்டாடுகிறோம். போகி பண்டிகை கொண்டாடுவதின் நோக்கம் என்ன? பயன்படுத்தப்படாத, நம்முடைய வீட்டில் பயன்படுத்தப்படாத பழைய பொருட்கள் இருக்கும் பட்சத்தில் அதனை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி தீயிட்டு கொளுத்தி வீடை சுத்தம் செய்து கொண்டாடுகிற ஒரு விழாவாக போகி பண்டிகை இன்ற நாள் வரை கொண்டாடப்படுகிறது. அடுத்த நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக தம்முடைய வீட்டை சுத்தம் செய்வதற்கான முழு ஆயத்த பணிகளையும் அவர்கள் மேற்கொள்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய அகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை அகற்றிடவும் புதிய எண்ணம், புதிய சிந்தனை, புதியதோர் வாழ்க்கை முறைக்கு மனிதன் மாற வேண்டும், ஒவ்வொரு ஆண்டும் தன்னை புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வாசகம் இருப்பதாக ஒரு கதையினை உலவ விடுகின்றனர். போகி பண்டிகைக்கு அடுத்த நாள் தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. தைப்பொங்கல் கொண்டாடுவதன் நோக்கம், தமிழன் தனக்கு உணவளித்த நிலத்திற்கும் நிலத்தில் நெல் முதலான தானியங்கள் விளைவதற்கு சரியான வெப்பத்தை கொடுத்த சூரியனுக்கும் நன்றி கூறுகிறான். முதல் நாள் சூரியனுக்கும் நிலத்துக்கும் நன்றி கூறுகிறான். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். உழுதல், ஏற்றம் இறைத்தல், போரடித்தல் என்று விவசாயம் செழிப்பதற்கு காரணமாக உறுதுணையாக இருந்த மாட்டுக்கு மாலை சூட்டி வர்ணம் பூசி அழகுபடுத்தி அதனை தெய்வமாக வணங்கி வழிபடுகிறான். மாட்டுக்கு நன்றி கூறுகிறான். அது மாட்டுப் பொங்கல். அதற்கு அடுத்த நாள் காணும் பொங்கல்.
தன்னுடைய விவசாயம் செழிப்பதற்கு காரணமாக தன்னோடு உழைத்த சக விவசாய கூலிகளுக்கு தன் நிலத்தில் விளைந்த நெல் முதலான தானியங்களை அந்த விவசாய கூலிகளின் வீடுகளுக்கு சென்று நெல் முதலான தானியங்களை பரிசாக கொடுத்து அந்த விவசாய கூலிகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள் காணும் பொங்கல். எல்லாம் சரி, இதில் போகி பண்டிகைக்கான பொருள் என்ன? உண்மையான காரணம் என்ன? அறுவடை திருநாள் நடைபெறும் இடம் மருத நிலம். மருத நிலத்தின் மக்கள் உழவர், உழத்தியர். அகப்பொருள் இலக்கண நூல் தெய்வம் முதலான 14 கருப்பொருட்கள் பற்றி கூறுகின்றன. தொல்காப்பியம் அகத்திணையில் மருத நிலத் தலைவனாக, மருத நிலத்தின் இறைவனாக கூறுவது வேந்தன். ஒவ்வொரு நிலத்திற்கும் இறைவன் என்று கூறும்பொழுது குறிஞ்சி நிலத்துக்கு சேயோனும், முல்லை நிலத்துக்கு மாயோனும், மருத நிலத்துக்கு வேந்தனும் இறைவனாக தொல்காப்பியம் கூறுகிறது. பின்னாளில் வந்த நம்பி அகப்பொருள் வேந்தன் என்பதற்கு பதில், அதாவது மருத நிலத்தின் இறைவனாக வேந்தன் என்பதற்கு பதில் இந்திரன் என்று கூறுகிறது. தொல்காப்பியத்தில் கூறப்பட்ட வேந்தன் எப்படி நம்பி அகப்பொருள் இந்திரனானான்? வேந்தன் என்பவன் சாதாரண மன்னன் அல்ல. அவன் பலதரப்பட்ட படைத்தொகுதிகளை கொண்டவன். யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, தேர்ப்படை என்பன பல படைத்தொகுதிகளை உடையவன். தேர்ப்படையும் தேரும் மன்னனின் மாண்பை உயர்த்துவன. தேரை உடைய வேந்தன் தேர்வேந்தன். இந்த வேந்தன் இறந்த பின்பு அவன் தெய்வ வேந்தனாக மாறுகிறான், தெய்வமாக வழிபடப்படுகிறான். இப்போது வேந்தன் தேர்வேந்தன் என்ற நிலையிலிருந்து மாறி தெய்வ வேந்தனாக மாறுகிறான். தெய்வம் என்பதற்கு தே என்னும் சொல் பயன்படுத்தப்படுகிறது. உதாரணத்துக்கு பிற்காலத்தில் வந்த வீரமாமுனிவர் இறைவனுக்காக சூடப்படக்கூடிய பாமாலையை தேம்பாவணி என்ற நூலின் பெயரால் நாம் அறிய முடிகிறது. இங்கு வேந்தன், தேர்வேந்தன், தெய்வ வேந்தன், தேவேந்தன் என்று அழைக்கப்படுகிறான். தேவேந்திரன் என்பவன் வேதகால ஆரம்பத்தில், அதாவது ரிக், யஜுர், சாம, அதர்வண போன்ற வேதகால இலக்கியங்களில் மிக மிக உயர்வான வீர கடவுளாக வணங்கப்பட்டவன். ஆரியர்கள் இந்தியாவில் நுழையும் போது வேந்தனை, தேவேந்திரனை ஏற்றுக்கொண்டனர்.
பின்னாளில் தங்களுடைய ஆதிக்கம் உச்சம் பெற்றபோது வீர கடவுளான தேவேந்திரன் இழிநிலைக்கு தள்ளப்பட்டான். எப்படி? உலகில் மிகச்சிறந்த ஆளுமை மிக்க பேராற்றல் கொண்ட எந்த ஒரு வீரனையும் ஒற்றை சொல்லால் வீழ்த்திவிட முடியும். அதே போலதான் தேவேந்திரன் ஒற்றை சொல்லால் வீழ்த்தப்பட்டான், இழிநிலைக்கு தள்ளப்பட்டான். எப்படி? வீர கடவுளான இந்திரன் இந்திரலோகத்தின் அதிபதியாக மாறினான். இந்திரலோகம் எப்படி இருக்கும்? ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை இப்படிப்பட்ட அழகு பதுமைகள் சூழ இந்திரன் இந்திரலோகத்தில் ஆட்சி புரிவதாக கூறினர். இது மட்டுமல்ல, மாற்றான் மனைவிகளின் மீது இச்சை கொண்டவனாக இந்திரன் மாற்றப்பட்டான். உதாரணத்துக்கு கௌதம முனிவரின் மனைவி அகலிகை மீது இந்திரன் இச்சை கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இப்படி ஒரு வீரனை வீழ்த்துவதற்கு ஒற்றை பழிச்சொல் மூலம் அவர்களை வீழ்த்திவிட முடியும் என்பது நமக்கு காலங்காலமாக வரலாறு கொடுத்த விடயம். இன்பம் அனுபவித்தல் என்பதை போகம் துய்த்தல் என்பர். பெண்கள் சூழ இன்பம் துய்க்கும் ஒருவனை போகி என்பர். இந்திரலோகத்தில் பல அழகு பெண்கள் சூழ போகம் துய்த்ததால் இந்திரன் போகி என்று பெயர் மாற்றப்பட்டான். சரி, இப்போது பொங்கல் திருவிழாவுக்கு வருவோம். அறுவடை திருநாள் என்பது மருத நிலத்தின் மக்களால் மருத நிலத்தில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. மருத நில மக்களின் இறைவன் வேந்தன். பின்னாளில் அவன் இந்திரனாக மாற்றப்படுகிறான். இந்திரன் அதற்கு பின்னர் இழிநிலையில் போகி என்று அழைக்கப்பட்டான். பொதுவாகவே தமிழர்கள் எந்த ஒரு சுபகாரியங்கள் நிகழ்த்தும் போதும் தன்னுடைய முன்னோர்களை வழிபட்டு அந்த காரியங்களை நிகழ்த்துவர். மருதநில மக்கள் அறுவடை திருநாளை கொண்டாடுவதற்கு முன் தன்னுடைய குல தெய்வமான அல்லது நில தெய்வமான இந்திரனை வணங்கி அடுத்த நாள் அறுவடை திருநாளான பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகின்றனர். மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, போகி பண்டிகை என்பது பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற அடிப்படையில் பழைய பொருட்களை எரிப்பது அல்ல போகி பண்டிகை. போகி பண்டிகை என்பது நம் முன்னோரான வேந்தனை வழிபடக்கூடிய நாள், நம் முன்னோரான தேவேந்திரனை வழிபடக்கூடிய நாள். அது போகி பண்டிகை அல்ல, அது இந்திர விழா. அனைவருக்கும் இந்திர விழா நல்வாழ்த்துக்கள். நன்றி.